ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். கார்த்திகை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மாதத்தில் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறையை பூஜை அறையில் ஏதாவது ஒரு நாள் மறக்காமல் செஞ்சிடுங்க. நாணயம் இருந்தாலே போதும், உங்களோட பண தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்க முடியும். அது என்ன பரிகாரம், என்ன வழிபாட்டு முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸாக இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சில்லறை நாணயங்களை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமாக திகழக்கூடியது இந்த ஒரு கார்த்திகை மாதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நாம் விரதமிருந்து வழிபாடு செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன்தான் இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாளும் வழிபாடு செய்யும் போது நமக்கு கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானுக்குரிய மாதத்தில் முருகப்பெருமானோட அருளை மட்டும் கிடையாது, நாம் சிவபெருமானோட அருளையும் குபேரரோட அருளையும் மகாலட்சுமி தாயாரோட அருளையும் சேர்ந்து பெறுவதற்கு எக்கச்சக்கமான வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை நம்ம செய்யும்போது நமக்கு நம்ம வீட்டில் குபேர சம்பத்தை இந்த ஒரு பரிகாரம், இந்த வழிபாடு ஏற்படுத்தி கொடுக்கும். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தீபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதம். அதுலேயும் உங்களோட தெய்வீக வழிபாட்டில் கட்டாயம் தீபத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அர்ச்சனை செஞ்சாலும் சரி, அபிஷேகம் செஞ்சாலும் சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த கோவிலுக்கு அந்த தெய்வத்துக்குன்னு ஒரே ஒரு தீபம் ஏற்றி உங்கள் கோரிக்கையை முன் வச்சுட்டு வாங்க. அதில் இந்த கார்த்திகை மாதத்தில் வைக்கக்கூடிய உங்களோட கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும். மற்ற மாதங்களில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுக்கும் கார்த்திகை மாதத்தில் கோவிலுக்கு போயிட்டு இல்லை வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமாக வரக்கூடிய இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் எல்லா விதமான தெய்வங்களோட அருளையும் நீங்கள் எந்த ரூபத்தில் வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் பெற முடியும். அதுக்கு ஒரு முக்கியமான பொருளாக இருக்கக்கூடியது இந்த ஒரு தீப வழிபாடு. இன்னொரு பக்கம் ஒரு ஒருத்தருக்கு செல்வம் பெருகணும் அப்படின்னா அவங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். செல்வம் பெருகினா மட்டும் போதுமா? அந்த செல்வம் நிலையாக நம்மக்கிட்ட நிலைச்சிருக்கணும். அதுக்கு குபேர பகவானோட அருள் அப்படிங்கிறது நமக்கு வேணும். அதனால தான் பல பேர் செல்வ செழிப்பு உயரணும் அப்படிங்கிறதுக்காக லட்சுமி குபேர பூஜை செய்கிறாங்க. லட்சுமி குபேரரை நம்ம தினமும் வணங்கிட்டு வர்றது மூலயமா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வம் பன்மடங்கு பெருகும். இருக்கக்கூடிய செல்வம் நம்மக்கிட்ட நிரந்தரமாக நிலையாக நிலைச்சிருக்கும். அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஐயப்பனுக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு முக்கியத்துவத்தை மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் லட்சுமி குபேரருக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறை முக்கியத்துவம் உங்கள் வாழ்க்கையோட நிலையை தலைகீழாக மாற்ற போகுது. அதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு சொல்லி யார் வேணாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆனால் செய்யக்கூடிய நேரம் ரொம்ப முக்கியம். இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ள என்றாவது ஒரு நாள் நீங்கள் உங்களோட வசதிக்கேற்ப இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். மாலை சரியாக ஒரு ஆறு முப்பது மணிலேருந்து ஒன்பது மணி இல்லை எட்டு முப்பது இந்த நேரத்தில் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். நிறைய பேர் வீடுகளில் லக்ஷ்மி குபேரரை சிலையாவோ ஃபோட்டோவோ வச்சு வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கும். அப்படி இல்லாதவங்க கூகுளில் இன்டர்நெட்டில் லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ இருக்கும், அதை எடுத்து கூட நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். அதுவும் முடியலையா, சின்னதாக ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சு அதை லக்ஷ்மி குபேரராக பாவிச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். லக்ஷ்மி குபேரருக்கு நீங்கள் தினமும் பூஜை செய்கிறது மூலயமா உங்கள் வீட்டுக்குள்ளே குபேர சம்பத்து அதிகரித்து செல்வம் வந்து பன்மடங்கு பெருகிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வறுமை அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் இந்த ஒரு முறையை நீங்கள் பின்பற்ற போகிறீங்க. என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் கார்த்திகை மாதத்தை வழிபாடு செய்கிறீங்கன்னா மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு அந்த லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டில் நீங்கள் சில்லறை நாணயங்களை இப்போ நம்ம வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அடுக்க போகிறீங்க. இந்த இடத்துல நாம் ஏன் சில்லறை நாணயங்களை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். சில்லறை நாணயங்கள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள், குபேரருக்கு உகந்த பொருள், லட்சுமி குபேரர் வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த ஒரு சில்லறை நாணயம். இந்த சில்லறை நாணயத்துக்கு நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆகணும். என்னதான் வீட்டில் பீரோவில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தாலும் ஒரு ஐந்தாறு எண்ணிக்கையில் சில்லறை நாணயங்களை பீரோவில் வைக்கிறதே ஒரு தனி சிறப்பு தான். அதோட மகிமையே வேற. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த சில்லறை நாணயங்களை இவ்வளவுதான் அவ்வளவுதான் கணக்கு இல்லை. இப்போ நம்ம அடுக்கி வச்சிருக்கிற மாதிரி அடுக்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை சில்லறை நாணயங்கள் தேவைப்படுதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஒற்றை படையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த பதிவில் நாங்கள் சரியாக பதினோரு சில்லறை நாணயம் வச்சுருக்கோம். நீங்கள் ஒன்பது வைக்கலாம், பதினொன்று வைக்கலாம், பதிமூன்று வைக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். ஒற்றை படையில் இருக்கிற மாதிரி இந்த நாணயத்தை இப்படி தான் அடுக்கணுங்கிற கட்டாயமும் கிடையாது. லக்ஷ்மி குபேர ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி ஒரு தட்டில் பதினோரு எண்ணிக்கையில் நீங்கள் சில்லறை நாணயங்களை எடுத்து வைக்கணும். ஆனால் எடுத்து வைக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஒரு ஒரு நாணயத்தையும் எப்படி வைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். தட்டில் எடுத்த உடனே காயினை தூக்கி வைக்காம முதல்ல ஒரு காயின் எடுக்கிறீங்கன்னா அந்த ஒரு காயினை எடுத்து லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ சிலை இருந்துச்சுன்னா அந்த பாதத்தில் வச்சு ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தட்டு மேலே ஒரு நாணயத்தை வைக்கணும். அடுத்த நாணயத்தை எடுக்கும்போது மறுபடியும் அந்த அடுத்த நாணயத்தை லக்ஷ்மி குபேரர் பாதத்தில் வச்சுட்டு ஓம் லக்ஷ்மி குபேராய நமகன்னு சொல்லி மறுபடியும் அடுத்த நாணயத்தை வைக்கணும். ஒருவேளை லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ சிலை இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவையே நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் என்ன ஃபோட்டோ சிலை யாருடைய தெய்வத்தோட ஃபோட்டோ யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க பாதத்தில் இந்த சிலை நாணயத்தை எடுத்து தொட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த தட்டு மேலே வைக்கணும். லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ இல்லாதவங்க மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ பயன்படுத்துறீங்கன்னா ஓ மகாலட்சுமி தாயே போற்றி அதை சொன்னால் கூட போதும். இப்படி எவ்வளவு சில்லறை நாணயங்கள் நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்களோ அவ்வளவு சில்லறை நாணயங்களை ஒன்று ஒன்றா எடுத்து தட்டில் வைக்கும்போது இந்த முறையை பின்பற்றி வச்சிடுங்க. நாம் முன்னாடியே சொன்னோம், இந்த சில்லறை நாணயங்கள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் குபேர லட்சுமி குபேர வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள்னு.
அப்பேற்பட்ட பொருளுக்கு கூடுதல் மகிமை சேர்க்கிற மாதிரி அவங்களோட பாதத்திலே வச்சு எடுத்து அவங்க நாமத்தை ஒரு ஒரு முறை உச்சரித்து நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாணயம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாணயம். இந்த நாணயம் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு செல்வத்துக்கு, பொருளாதாரத்துக்கு, பணம் காசுக்கு எந்த விதமான பஞ்சமும் ஏற்படாது. ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்றீங்களோ இல்லையோ, அத்தியாவசியமான பொருட்களுக்கு எந்த பஞ்சமும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை நீங்கள் வாழ முடியும். கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். சரி, வச்சு எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் அந்த சில்லறை நாணயத்தை என்ன செய்யணும்? நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ பதினோரு நாணயங்கள் எடுத்திருக்கீங்கன்னா அந்த பதினோரு நாணயங்களில் ஒரு நாணயத்தை கணவனோட மணி பர்ஸ்லையும், இன்னொரு நாணயத்தை மனைவியோட மணி பர்ஸ்லையும், அதுக்கப்புறம் பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டி, அப்போ நீங்கள் பயன்படுத்தக்கூடிய காரில் இருக்கக்கூடிய வாகனங்கள், உங்கள் பைக் கவர், இது மாதிரி இடங்களில் கூட ஒரு ஒரு நாணயங்களை நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அந்த நாணயம் தொலையாத மாதிரியோ இல்லை செலவு பண்ணாத மாதிரியோ பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி இடத்துல வைக்கிறது அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். ஐந்து நாணயம் தான் எடுத்துருக்குறோம், இல்லை மூன்று நாணயம் தான் எடுத்துருக்கோம்னா பரவாயில்லை, அந்த மூன்று நாணயத்தை பணப்புழக்கம் இருக்கக்கூடிய பீரோ லாக்கரில் வச்சுடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுத்து செலவு பண்ண மாட்டீங்க. பதினோரு எண்ணிக்கையில் எடுத்திருக்கீங்கன்னா பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டி, கார் இதெல்லாம் போக உங்கள் மணி பர்ஸ்லையோ இல்லை உங்களோட ஹேண்ட்பேக்லையோ ஆஃபீஸ் பேக்கில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இது மூலயமா உங்ககிட்ட பணப்புழக்கம் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். வறுமை வறட்சியே இருக்காது. எவ்வளவு தான் செலவு வந்தாலும் அந்த செலவுக்கேற்ற ஏதாவது ஒரு பணம் உங்களை வந்து சேர்ந்துடும். கையில் பணம் புரளுவதை நீங்கள் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாணய பரிகாரம் தான் இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரோட அருளையும் குபேரோட அருளையும் சேர்ந்து பெறக்கூடிய இந்த ஒரு பரிகாரம். கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் மாலை ஒரு ஆறு முப்பது மணிலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நாணயத்தை உங்கள் விருப்பப்படி நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.